காலையில அட்டாக் முடிஞ்ச உடனே ட்ரம்ப் வந்து இந்த போர் வந்து நின்றுடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதை நாங்க வந்து நிறுத்திடுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இந்த விமர்சனத்தை எப்படி?
இது வந்து போரே கிடையாது. இது வந்து நம்ம சக இந்தியர்கள் மேல அவங்க ஒரு தீவிரவாத கோழைத்தனமான ஒரு தாக்குதலை நடத்திட்டு போயிருக்காங்க. அப்படிங்கும்போது நம்ம ஒரு பதிலடி கொடுத்துதான் ஆகணும். அதுதான் எல்லா இந்திய ஒட்டுமொத்த இந்தியாவும் அதை தான் நினைச்சிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது அதற்கான பதிலடியா அதுக்கு யாரு காரணம் அப்படின்னா வந்து லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷே முகமது போன்ற தீவிரவாத அமைப்புகள். இவங்களை நம்ம அங்கிருந்து நம்ம ஒழிக்கணும் அப்படிங்கிறது தான். இவங்களுக்கு வந்து அவங்க பாகிஸ்தான்ல வந்து பஞ்சாப் அப்படிங்கிற ஒரு அங்க ஒரு மாநிலம் இருக்குது. நம்ம நாட்டுல ஒரு பஞ்சாப் இருக்கிற மாதிரி பாகிஸ்தான்ல ஒரு பஞ்சாப் இருக்கு. அந்த பஞ்சாப் வந்து தீவிரவாதிகளின் ஒட்டுமொத்த குடியிருப்பே அங்கதான் இருக்குது. சோ அதனால நம்ம அங்க அவங்களை அழிச்சிட்டா வேற அழிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது இல்லையா? சோ அதனால அந்த தீவிரவாதிகளோட கூடாரத்தை அழிக்கணும், தீவிரவாதிகளை கொல்லணும் அப்படின்னு ஒரு தீவிரவாதிகள் மேல தொடுக்கப்பட்ட ஒரு தாக்குதல் தான் இது.